Hello beautiful ladies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகும்போது ஒரு சின்ன வார்த்தை, எல்லோரும் வந்து நம்ம வீடியோஸ் யாராச்சும் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எதுக்குன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து எப்படியாச்சு அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படியாச்சு ஒரு வீடியோவுக்கு வந்து ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக ஆகும். ஸோ அதனால் வந்து அந்த கஷ்டத்துக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்தா நல்லா சந்தோஷமாக இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் வந்து நல்ல நல்லா வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு தோணும். இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னா, வீட்டு நம்ம ஊரில் நம்ம கிராமத்தில் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு சும்மா மேலே வந்து மேலே வந்து போய் கோவில் அப்படியே வந்து ஊர் கொஞ்சம் சுற்றி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ வந்து காலையிலவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். மொட்டை மாடிக்கு வந்த உடனே இந்தாங்க இப்படி இருக்கும். மொட்டை மாடிக்கு வந்தால் இந்தாங்க இது வந்து புதுசாக ஹனுமான் விக்கிரகம் வந்து நம்மளுக்கு புதுசாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஊருக்கு விட ரொம்ப ஹைட்டாக இருக்கணும், ஊர் வந்து அவர் பார்க்கணும், நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஹைட்டு ஊருக்கு விட ரொம்ப ஹைட்டாகவே அந்த விக்கிரகம் வந்து கட்டி விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மலை இருக்குது, மலை மேலே கோயில் இருக்குது. அதனால் வந்து நம்ம வீடு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஊரில். நம்ம வீடுக்கு வந்து மேலேயே கோயில் இருக்கிறதுனால காலையிலவே நல்லா வந்து அந்த சாமி பாட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்தாங்க சன்ரைஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா. நம்ம வந்து இந்த கிளைமேட்டு இந்த இது வந்து நம்ம ஒரு கிராமத்தில் தான் பார்க்க முடியும். நம்ம சிட்டியில் வந்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறது, ஒரு கிராமம் தான் வேணும்னு நான் சொல்லலாம். எதுக்குன்னா இங்கே இருக்கிற ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் எங்கேயுமே கிடைக்காதுங்க நம்மளுக்கு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறையா பெரிய பெரிய வேப்ப மரம் இருக்குது. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும், சில்லுன்னு தான் இருக்கும் வெயில் காலத்தில் கூட. பாருங்கள், மழை ம இது மரம் இருக்கிறதுனால அந்த காஞ்சி போன இலை எல்லாமே மொட்டை மாடியில் இருக்குது. நம்ம சென்னையில் இருக்கிறதுனால வீடு அப்படி இருக்குது. மாமனார் வந்து வீட்டில் சும்மா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே மேலே தான் பண்ணுவார். அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மக்கிட்ட வந்து அவர்னால இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து வீடு வேறு புதுசாக கட்டியிருக்கோமா, ஸோ அதனால் வந்து வீடு அப்படியே விட்டுட்டு வர முடியல அவர்னால. நாங்கள் கட்டலைங்க, எங்கள் மாமியார் தான் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் சும்மா கொஞ்சம் தான் காசு கொடுத்தோம், மிச்சதெல்லாமே எங்கள் மாமியாரே போட்டு வீடெல்லாம் கட்டி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மாமியார் இல்லை, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் அவர் வந்து அவங்க வந்து வீட்டில் இருந்து என்ஜாய் பண்ணியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஆள் போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த ஒரு வேல்யூ தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து காஃபி இது பண்ணிவிட்டு குடிச்சிட்டு எங்கள் அக்கா கிட்ட ஊருக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதான் சொன்னேன் இல்லையா, எங்கள் சின்ன அக்கா வந்து பக்கத்தில் கிராமத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஊருக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வந்துட்டேன், காலையிலவே நைட்டே வந்துட்டேன், நான் நைட் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் வந்து ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தேன். நம்ம ஊர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, உண்மையை சொல்கிறேன். நம்ம ஊருக்கு வந்தவங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி தான் போவாங்க. உங்கள் ஊர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நான் சொல்கிறேன். உங்களுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்தாங்க, நம்ம வீட்டிலவே கொஞ்சம் செடி தான் போட்டிருக்கிறோம். துளசி செடி மாமியார் இருக்கும்போதே வச்சுட்டாங்க. அதனால் வந்து நான் அதில் கை வைக்கவே இல்லை. எல்லா செடியும் மாமியார் இருக்கும்போது தான் இருந்தது. அதனால் அவங்களுக்கு வந்து பூவன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் வந்த பூ எல்லாமே அந்த பூவெல்லாம் பறித்து அவங்களோட ஃபோட்டோக்கு வச்சுட்டு தான் வருவேன். அவ்வளோ என்னென்னா அவங்க டெய்லி ஒரு ரெண்டு பூவாச்சு தலையில் வச்சுக்குப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் பூவன்னா. பாருங்கள், சன்ரைஸ் வந்து நம்மளுக்கு இப்போ அழகாக தெரியுது. முன்னே பார்த்தோம் பார்க்கும்போதும் அது வந்து செடி இருந்ததுனால கொஞ்சம் அவ்வளோவா கிளாரிட்டியாக தெரியல. இந்தாங்க சஞ்சனா வந்து பூ வந்து பறிக்கிறாங்க. இது வந்து கட்டி மாமியாருக்கு ஃபோட்டோவுக்கு போட போகிறேன். அப்புறம் வந்து இந்த கனகாம்பரம் செடி, அப்புறம் வந்து மல்லி செடிக்கு எவ்வளோ ஏஜ்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இது இப்போத்து செடி இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பதினாறு வருஷத்தில் வந்து இந்த செடி இருக்குது. ஆனால் வந்து மொத அது கீழே வரைக்கும் வெட் வெட்டிட்டு திருப்பி இது பண்ணுவோம், அது மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நான் எங்களோட இடம் கொஞ்சம் இருக்குது. முன்னே போனால் அங்கே வந்து கொஞ்சம் செடி போட்டிருந்தோம். அந்த செடி எல்லாமே எப்படி இருக்குது என்னான்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்தது. இந்த முருங்கை செடி லாஸ்ட் டைம் வந்தப்போ தான் போட்டேன். இப்போ வந்தப்போ பார்க்குறம்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா அழகாக, அது எப்படி சொல்கிறது, சைடில் வந்து நல்லா வந்திருந்தது. அது பார்க்கும்போது எனக்கு வந்து உங்களுக்கே தெரியும் இல்லையா, எனக்கு செடி என்ன எவ்வளோ பிடிக்கும்ன்ட்டு. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமா பார்க்கும்போது அது வந்து ஒரு பேபி கொஞ்சம் வளரி அப்படி இருக்கும், அப்படி அதை அது மாதிரி ஃபீலிங் வந்து எனக்கு வந்தது. என்னோடய தமிழ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து என்னோடய இன்டென்ஸ் என்னென்ன என்னமோன்ட்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இன்னும் போன போன என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு என்னோடய மைண்ட் செட் என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அப்புறம் என்ன ஒன்று சொல்லணும், ஆனால் வந்து எப்படி சொல்கிறதுன்னு புரிய மாட்டேங்குது. ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து ஊருக்கு எதுக்காக வந்தோம்னு உங்களுக்கு முன்ன வீடியோவில் சொல்லிட்டோம் இல்லையா? பாப்பாவை பார்க்க தான் வந்தோம். அது ஃபங்க்ஷன் முடிச்சது முடிக்கலை, இன்னும் போகணும். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன், சீக்கிரமாகவே ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் காயெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பறிச்சுட்டு போகலாம். ஊருக்கு வரும்போது, சென்னைக்கு வரும்போது கூட கொஞ்சம் இன்னும் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுட்டு வரலாம் தான். இங்கே வந்து நான் ரெண்டு நாள் இருப்பேன். ரெண்டு நாளுக்கு தேவைப்பட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு இந்த வில்லேஜில் இருந்தால். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் நம்ம இப்போ இது தோட்டம் இருக்குது, அதுவும் நல்லதாக இருக்கும். நாங்கள் இரு இங்கே இருக்கிறது இங்கே அதான் வில்லேஜில் இருக்கிறது இல்லைல்ல, ஸோ அதனால் வந்து அது வந்து வேறு அவங்கக்கிட்ட லீஸுக்கு கொடுத்துட்டோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கிராமம் இந்த மாதிரி லைஃப் வாழணும்னு யாருக்காச்சும் பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்னு சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.